தைப்பூசத்திற்குள் திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில பாரத இந்து மகாசபா மாநில தலைவர் செந்தில் தெரிவித்தார். ஈரோட்டில் நடைபெற்ற அகில பாரத இந்து மகாசபாவின் நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உயர்நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பை மதிக்காத தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம் என தெரிவித்தார்.
வருகின்ற தைப்பூசம் அன்று திருப்பரங்குன்றம் மலை மீது தீப ஜோதி அகில பாரத இந்து மகாசபா மற்றும் இந்து அமைப்புகளை ஒருங்கிணைத்து தீபம் ஏற்றப்படும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் என்று சொன்னால், ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அவர்கள் உத்தரவிட்டு அந்த உத்தரவை மதிக்காத இந்த தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிப்பதோடு அதை தீபம் ஏற்ற தைப்பூசம் வரைக்கும் அவர்களுக்கு நாங்கள் டைம் கொடுக்கிறோம். இந்த தைப்பூசத்திற்குள்ள அவர்கள் தீபம் ஏற்றவில்லை என்றால் அகில பாரத இந்து மகாசபா மற்றும் அனைத்து இந்து அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து கட்டாயம் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றப்படும். தீபம் ஏற்றப்படவில்லை என்றால் எனது உயிரை விட்டாவது தீபம் ஏற்றுவேன் என்று உறுதுணையாக.